வணக்கம், வாழ்க வளமுடன். தினசரி எதையாவது புதிதாக கற்றுக்கொண்டு இருப்பதுங்கிற தலைப்பில் இப்போ நான் புதுசாக படித்த ஒரு விஷயம் உங்களுக்கு. உலகிலேயே மிகப்பெரிய உயிரினம் என்ன, அது blue whale என்று சொல்லுவாங்க, நீல திமிங்கலம். இதோட ப்ளஸ் மைனஸ் என்ன படித்தேன். திமிங்கலங்கள் 5 கோடி ஆண்டுகளாக பூமியில் இருக்கின்றன. தராசில் ஒரு பக்கம் நீல திமிங்கலத்தை வைத்தால் எடை சரிசமமாக இருக்க மறுபக்கத்தில் 25 பெரிய யானைகளை நிறுத்த வேண்டியிருக்கும். திமிங்கலங்கள் விதவிதமாக பாடும். அதாவது ஒன்லி மியூசிக் தான், அதில் வரிகள் கிடையாது. சில சமயம் முதல் நாள் தானே கம்போஸ் செய்த டியூனை கூட மறுநாள் அச்சு அசலாக திருப்பி பாடும் திறமை திமிங்கலத்துக்கு உண்டு. சாப்பிடுவதற்கு மெனக்கட வேண்டாம், ஜஸ்ட் வாயை திறந்து வைத்து கொண்டாலே போதும், உள்ளே எல்லாம் போயிடும். மைனஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்தோம்னா திமிங்கலத்துக்கு தம்மை போல, அதாவது நம்மை போல மனிதர்கள் போல மூச்சு விட்டாக வேண்டும். அதற்காக தண்ணீருக்கு மேலே வந்தாக வேண்டும். முத்து குளிப்பவர்கள் மாதிரி தான் நீருக்கடியில் திமிங்கலம் இயங்குகிறது. ஆனால் அதற்கு தம் ரொம்ப அதிகம். மூச்சை இழுக்காமல் 1 மணி நேரத்துக்கு நீருக்கு அடியிலேயே திமிங்கலத்தால் நீந்த முடியும். தவிர புணர்ச்சி ஒரு பிரச்சனை. லாரிகள் நேரடியாக மோதிக்கொள்வது போல ஆணும் பெண்ணும் பாய்ந்து கடைசி நிமிடத்தில் சர் என்று நீருக்கு வெளியே கிளம்பி அந்தரத்தில் சில நொடிகள் ஒன்று சேரும். சற்று யோசித்து பாருங்கள், இது எவ்வளோ பெரிய கஷ்டமான மைனஸ் பாயிண்ட்டுன்ட்டு. ஸோ இப்படி ஒவ்வொரு விலங்குகளுக்கும் மனிதனுக்கும் கூட பல ப்ளஸ் பாயிண்ட்டும் உண்டு, மைனஸ் பாயிண்ட்டுகளும் உண்டு. அதனால் நம்மளோட மைனஸை பார்த்து கலங்கவும் கூடாது, ப்ளஸ்ஸை பார்த்து ரொம்ப பெருமைப்பட்டுக்கவும் கூடாதுங்கிறத பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.